மவுண்ட் ஜியான் சில்வர் ஜூப் சிபிஎஸ்இ ஸ்கூல் பத்தாம் வகு மாணவர்கள் நடத்தும் பட்டிமன்றம் ஏற்றதற்கு துணை நிற்பது உழைப்பா அதிர்ஷ்டமா நடுவராக இருப்பது செல்வன் அது ஸ்டம் என்ற தலைப்பில் பேச வருபவர்கள் செல்வன் இம்ரான் கான் செல்வன் முகமது ஆபத் செல்வன் ஆதேஷ் என்ற தலைப்பில் பேச வருபவர்கள் செல்வன் நகுல் பிரணேஸ்வர் செல்வன் ஹரீஷ் செல்வன் ஹென்ட் கேலிப் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய தினம் நம் பள்ளி நிறுவனர் அவர்களின் நினைவு நாளை அனுசரித்து கொண்டிருக்கும் நேரத்தில் நடத்த அனுமதி வழங்கிய நம் பள்ளி தாளர் அவர்களுக்கும் நம் வழி நடத்தும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பட்டிமன்ற குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இப்பட்டிமன்றத்தில் துவங்குகின்றேன் இன்றைய காலத்தில் மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணி இருப்பது அதிர்ஷ்டமா அல்லது உழைப்பா என்ற தலைப்பில் விவாதம் பட்டி பெற்ற விவாதம் இருக்கிறோம் வருகை தந்துள்ளனர் அமர்ந்திருப்பவர்கள் துணை இருப்பது அதிர்ஷ்டமே என்ற தலைப்பில் விவாதம் செய்ய வந்துள்ளனர் அந்த அணியின் தலைவர் பத்தாம் ஒரு தேர்வில் கணித பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்தே தீருவேன் என்ற வாதை கொண்ட நம் பள்ளியின் மாணவர் அவர்களை வருக வரு என்று வரவேற்கின்றேன் வலு சேர்ப்பதற்காக புன்னகை மன்னன் பல பொன் நகைகளுக்கு சொந்தக்காரர் நம் பள்ளியின் பத்தாவது வகுப்பு மாணவர் ஆதித் அவர்களை மறுக்க வருகிறேன் என்று வரவேற்கின்றேன் மேலும் அதிர்ஷ்டமே என்ற அணிக்கு கூடுதல் வலு சேர்ப்பதற்காக

அவர்களை வருக வரு என்று வரவேற்கின்றேன் வலு சேர்ப்பதற்காக அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை மட்டுமே நம்பும் சிறந்த விளையாட்டு வீரர் நம் பள்ளியின் பத்தாம் வகுப்பு மாணவர் ஹரீஷ் அவர்களை வருக வருங்க என்று வரவேற்கின்றேன் மேலும் உழைப்பு என்ற அணைப்பை கூடுதல் வலு சேர்த்து அவர்களை போல சிறந்த விஞ்ஞானி ஆவதியை தன் வாழ்நாள் லட்சியமாக கொண்ட நம் பள்ளியின் பத்தாவது மாணவர் அவர்களை வருக வருக என்று வர இருக்கின்றேன் இப்போது மனிதனின் முன்னேற்றத்துக்கு துணைப்பது அதிர்ஷ்டமே என்ற அணியின் தலைவர் இம்ரான் அவர்களை தங்கள் வாதத்தை எடுத்துரைக்க அன்போடு அழைக்கிறேன் வாங்க இம்ரான் நடுவர் அவர்கள் உள்ளிட்ட அவரும் அனைவருக்கும் எனது காலை வணக்கம்

தப்பானால பதிமூணு மார்க் கிரேஸ் மார்க் கொடுப்பாங்க அறுபது

ஒரு அவங்களை பிடிச்ச பூ பார்த்தா அது அதிர்ஷ்டம் அது டெய்லி பார்க்க முடியுமான்னு கேட்டா அது ரொம்ப கஷ்டம் அது தேவை அவங்களோட இஷ்டம் அந்த பூச்செடியை நட்டு வச்சு வளர்த்தா அதுதான் உழைப்பு இன்னும் உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லுவேன் நம்ம தூங்கிட்டு இருக்கும் போது நம்ம உடல் உறுப்பு உழைச்சுக்கிட்டு தான் இருக்கு அது உழைக்காம ஒரு நாள் இல்லை அது ஒரு நிமிஷம் கூட உழைக்கணும்னா நம்ம உயிர் போயிடும் அது உழைப்பு உழைப்பு இல்லாமல் மகிழ்ச்சி இல்லை உழைப்பு இல்லாமல் வெற்றி இல்லை உடல் உறுதி இல்லை உயிரும் இல்லை உழைப்பு உயிர் எதுவுமே இல்லை

முன்னேற்றத்திற்கு நுழைப்பது அதிர்ஷ்டமே என்ற அணியின் சார்பாக ஆவித் அவர்களின் தங்கள் வாதத்தை எடுப்பதற்கு அன்போடு அதிஷ்ட லட்சுமி நம்ம வாசனும் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் போய் நமக்கு நம்மளே அடையாளம் தெரியாம நம்ம பின்னால் வந்திருப்போம்

அன்போடு அழகினேன் செம்மொழியான என் தமிழை வணங்கி அனைவருக்கும் சிறந்த உழைப்பாய் உழைப்பு உழைப்புன்னு சொன்னா கண்ட கட்டு தான் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் சொன்னா அஷ்டலட்சுமி வாசல்ல வந்து நிற்கிறான் கேட்கிறவன் கேனேலா இருந்தா கேரமோட கண்டுபிடிச்சு கமல்ஹாசன் சொல்லிக்க போலாது ஒண்ணு வேணாம் பத்து நாள் எந்த வேலையும் செய்யாம அதிர்ஷ்டம்னு பேப்பர்ல எழுதி வச்சு அதை பார்த்துட்டே என்ன நம்ம வீட்டுக்கு சோறு கிடைக்குமா இருக்காது பாவம் வர பத்து நாள் கழிச்சு அப்பல்லாம் ஹாஸ்பிட்டல்தான் பார்க்கணும்

இப்பவே பதினஞ்சு வருஷம் ஆச்சு அப்புறம் நாற்பது ஐம்பதுன்னு சொல்லவே வேணாம் பிரஷரு சுகருன்னு எகிரும் அப்புறம் எங்கிட்டு உழைக்கிறது நல்ல இளமையா இருக்கும் போதே காலையில சிங்கப்பூர் நைட்டு சுவிட்சர்லாந்து நம்மள சும்மா பிஸியா வச்சுக்கணும் சிறப்பு சிறப்பு அதிர்ஷ்டத்தால முன்னேறி ஒவ்வொரு ஊரா பறக்கணும் அதை விட்டுட்டு என்ன நம்ம நாரு விவேகானந்த தெரு துபாய் துபாய் சொல்லிக்கிட்டு பெரியவங்க அப்பவே சொல்லி வச்சிட்டாங்க அதிர்சல தட்டும் போதே அதை பயன்படுத்திக்கணும் அதை விட்டுட்டு நான் வளர்க்கணும் சொல்லிட்டு உட்கார்ந்து பொன் மகள் தந்தால் கோடி தந்தால் பூமேடை வாசல் கொஞ்சம் தேனாக அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி மேலே வர வேண்டும் அதை விட்டு நான் உழைக்கணும் சொல்லி உட்கார்ந்திருந்தா இலவு காத்த கிணி போடும் லைஃப் ஆகிடும் அதிர்ஷ்டம் என்பது கடவுள் கொடுத்த வரம் உழைப்பு என்பது முதுகில் ஏற்றப்பட்ட சுமை என்று கூறி நல்ல தீர்ப்பு வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி ஆஹா அருமை சிறப்பாக பல கருத்துக்களை கூறிய ஆதேஷ் அவர்களுக்கு நன்றி

அப்போ உழைப்ப நம்ம சரியா செஞ்சோம்னா அதிர்ஷ்டம் இளமையின் உழைப்பே இல்லை புதுமையில் வெற்றி அடுப்பிட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது கிடைப்பது கிடைக்காம இருக்காது இப்போ நான் சொல்லு கிடைப்பது கிடைக்காது உழைப்பு மனிதனை பட்டுப்படுத்திக்கிறது உழைப்பு தன்னம்பிக்கை கொடுக்கிறது எனவே மனிதனின் முன்னேற்றத்திற்கு உழைப்பேன் உழைப்பே என்று நல்ல தீர்ப்பு குறிப்பிடுகின்ற கருத்துக்களை கூறிய அவர்களுக்கு நன்றி இப்போது இறை அணிநர்களும் தங்கள் வாதத்தை எடுத்துரைத்துள்ளனர் இப்போது தீர்ப்பு வழங்க முன்னேறம் இந்த உலகத்தில் உழைப்பால் முன்னேறியவர்களும் இருக்கின்றார்கள் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவர்களும்

உழைப்பு தன்னம்பிக்கை கொடுக்கிறது எனவே மனிதனின் முன்னேற்றத்திற்கு உழைப்பே உழைப்பே என்று தங்கள் வாதத்தை எடுத்துரைத்துள்ளனர் தீர்ப்பு வழங்கும் இந்த உலகத்தில் உழைப்பால் முன்னேறியவர்களும் இருக்கின்றால் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவர்களும் ஆனால் உழைப்பால் முன்னேறியவர்கள் திரைவர் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவர்கள் திரைவர் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் வேதத்தில் ஏறியதும் நமக்கு ஜன்னலோரத்தில் இருக்கிறதால் அது அதிர்ஷ்டமா இருக்கலாம் ஆனால் அது தினம் கிடைக்குமா என்றால் கிடைக்காது என்பதே உண்மை அதற்கு மாறாக நாம் தினம் கடினமாக உழைத்து சொந்தமாக ஒரு தாவரம் வாங்கி தினம் தினம் ஜன்னலோரத்தில் அமர்ந்து பயணம் செய்யலாம் அவர்கள் அதிர்ஷ்டத்தை நம்பியிருந்தால் நாம் இப்போது பார்த்து ஆயிரம் என்றாலும் தன் உழைப்பை கைவிடாமல் முயன்றதன் விளைவாக தான் நமக்கு கிடைத்தது பள்ளியை படிப்பதற்கு காரணம் நாம் அனைவரும் மோற்றால் பள்ளியில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்கலாம் ஆனால் நம் பள்ளி பல பெருமைகளுடன் உயர்ந்து நிற்பதற்கு காரணம் நிறுவனர் திரு செல்லையா அவர்களின் கடின உழைப்பை

இந்த வேகத்தை உங்கள் கல்வியை காட்டி நன்கு படைத்து முன்னேறுங்கள் மனிதனின் முன்னேற்றத்திற்கு துணைப்பது உழைப்பு உழைப்பு என்று தீர்ப்பு கூறி அனைவருக்கும் நன்றி கூறி பட்டிமன்றத்தை நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம்